Hi friends, welcome to Sudharshana channel. நானும் அண்ணாவும் ஆளுக்கு ஒரு உண்டியல் சேர்த்து வச்சுட்டு இருந்தோம். அண்ணாவோட பர்த்டே நாளைக்கு, அதனால அண்ணா அண்ணாவோட உண்டியல் ஓபன் பண்றான். அண்ணாவோட பர்த்டேக்காக அண்ணா கிஃப்டா அப்பா கிட்ட dron camera வாங்கி கொடுங்கன்னு கேட்டான். அப்பா உங்க உண்டியல சேர்த்து வச்சிருக்கீங்களா, அதை வச்சு நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அண்ணா உன்னோட dron camera வாங்குற அளவுக்கு உண்டியல் அமௌண்ட் வருமான்னு தெரியலையே. அமௌண்ட் வரலைன்னா அப்பா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுப்பாரா?
தெரியலையே, பார்க்கலாம்.
ஆ சரி, நான் வெட்டு நம்ம பார்க்கலாம். ஓபன் பண்ணியாச்சு, கொட்டி பார்க்கலாம். ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. வாவ், எவ்வளோ அமௌண்ட், எவ்வளோ பணம் இருக்கு. அண்ணா dron camera வாங்குறதுக்கு மேலேயே இருக்க மாட்டேங்குது. எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டானா?
ஆமாம், ஆ சரி வாங்கி. dron camera வாங்கினது போக எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருந்தால் நான் உனக்கு வாங்கி தரேன் பாப்பா.
சரிண்ணா வாணா, இப்போ நம்ம எண்ணி பார்க்கலாம். இவ்வளோ 100 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு இருக்கே, ஆனா ஒரு 500 ரூபா நோட்டு கூட காணமே.
நீ இந்த 50 இந்த நோட்டை பூரா நீ அந்த சைடு எடுத்துக்க, நான் சில்லறை காசு எடுத்துக்கிறேன்.
சரிண்ணா,
இருக்கிறது இருக்கட்டும் பாப்பா, dron camera களவா இருந்தால் போதும்.
பாத்தியா, நீ எனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருந்தா ஏதாச்சும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்ப dron camera களவா இருந்தா போதுங்கிற.
சரி சரி, இந்த நோட்டை பூரா நீ எடுத்து வை, நான் காயின் எண்ணுறேன்.
ஆ சரிண்ணா, அங்க இருக்க நோட்டெல்லாம் எடுத்து கொடுண்ணா.
நீ அங்கே இருக்க இது பூரா இன்சைட் தள்ளுவாப்பா, காயினை பூரா குமிச்சுக்கலாம்.
சரிண்ணா, தள்ளவே முடியலண்ணா, அவ்வளோ காயின்ஸ் இருக்கீங்க.
ஆமாம் பாப்பா, நானே இவ்வளோ இருக்கும்னு எதிர்பார்க்கல. இவ்வளோ காயின்ஸு எங்கே கொண்டு போய் நோட்டா மாத்திரன்னு தெரியலையே பாப்பா.
அப்பா கிட்ட சொன்னா மாத்தி கொடுத்துருவாருண்ணா.
சரி பார்க்கலாம், எவ்வளோ வருதுன்னு எண்ணலாமா?
ஓகேண்ணா, நீ இப்போ இந்த காயின்ஸ் எல்லாம் என்ன, நான் இந்த நோட்ஸ் பூரா என்றேன்.
ஆ சரி, நான் 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா காயின் எல்லாம் எண்ணுறேன், நீ அந்த நோட்டை பூரா எண்ணு பாப்பா.
சரிண்ணா, நோட் எண்ணிட்டு நானும் வரேண்ணா. நோட் சீக்கிரமா எண்ணிடலாம்.
ஆ சரி, நான் என் ஃபஸ்ட்டு 5 ரூபா காயின் எல்லாம் எண்ணுறேன்.
ம் சரிண்ணா.
அண்ணா, உன்னோட பாதி உண்டியல் நிறைச்சதுக்கே இவ்வளோ இருக்குன்னா, நான் ஃபுல்லாக நிறைச்சி வச்சிருக்கேன். என்னோடது எவ்வளோண்ணா இருக்கும்?
என்ன, உன்னோடதெல்லாம் இதுக்கு டபுள் மடங்கா இருக்கும் பாப்பா. உன்றது எப்போ அப்போ உண்டியல் உடைப்ப?
நான் என் பர்த்டே படைப்பேனா? இன்னும் 2 மாதம் இருக்குண்ணா.
சரி, அதில் எவ்வளோ வருது நான் அதையும் பார்க்கலாம்.
காயினெல்லாம் எண்ணி முடிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுண்ணா.
ஆமா பாப்பா, இனி மீதியை பூரா கவுண்ட் பண்ணி இது எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
எப்படி 2000 பக்கமாக வருமாண்ணா?
தெரியல பாப்பா, கவுண்ட் பண்ணா தெரியும்.
ம்.
இங்க பாரு பாப்பா, இதுதான் 50 பைசா காயின். எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்குண்ணா. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அண்ணா, இங்கே பாருண்ணா, இங்கே ஒரு பூவாட்டு காயின் அழகா இருக்கு.
இதுதான் பாப்பா 10 பைசா காயின்.
இது எதுண்ணா உனக்கு உண்டியில போட?
இது அப்பிச்சி கொடுத்தாரு பாப்பா, இருக்கட்டும், நான் தான் உண்டியில போட்டு வச்சேன். 5 ருபீஸ் காயின்ஸ் 5 5 அடுக்கி வச்சதுல 50 செட்ஸ் இருக்கு. 2 ருபீஸ் காயின்ஸ்ல அடுக்கி வச்சதுல 27 செட் இருக்கு. அப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு?
என்கிட்ட 1 ருபி காயின் 10 10 அடுக்கி வச்சு நான் 20 செட்ஸ் இருக்கு.
பாப்பா 2010 ருபீஸ் தான் பாப்பா கம்மி. 1900 ரூபா இருக்கு பாப்பா.
வா, இவ்வளோ வந்துருச்சா? இதுல எவ்வளோண்ணா இருக்கு?
இதுல 1550, 1550 ரூபா இருக்கு பாப்பா.
வாவ், 3000க்கு மேல வந்துருச்சுண்ணா. இந்த தடவை உன் பர்த்டேக்கு நீ கேட்ட மாதிரி ட்ரோனும் கிடைச்சிடும், நான் கேட்ட மாதிரி எனக்கு கிஃப்ட்டும் கிடைச்சிடும். ஜாலி, புது ட்ரெஸ் எடுத்துடலாம்.
பாப்பா, நான் இவ்வளோ வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை பாப்பா.
ஆமாண்ணா, இந்த வருஷம் செம்ம ஜாலியா கொண்டாடலாம். நீங்களே இதே மாதிரி உங்க பர்த்டேக்கு காசு சேர்த்து வச்சு நீங்களும் celebration பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நீங்களே ஆல்ரெடி சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.